கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் புரிவோர்களுக்கு இணைப்புச் சக்கரங்கள் பொருத்தப்பட்ட விலையில்லா பெட்ரோல் ஸ்கூட்டர்களை தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நபர்களுக்கு வழங்கும் அடையாளமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்புச் சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களுக்கான சாவிகளை வழங்கினார். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் புரிவோர் வீட்டிலிருந்து எளிதில் கல்வி நிலையங்களுக்கும் பணிபுரியும் இடங்களுக்கும் சென்று வர அவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த பேட்டரியால் இயங்கும் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட மூன்று சக்கர மோட்டார் வாகனங்களுக்கு மாற்றாக பெட்ரோலில் இயங்கும் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட விலையில்லா ஸ்கூட்டர்கள் வழங்கிட முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் நிதியாண்டில் இரண்டு கோடி ரூபாய் செலவிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட நானூறு பெட்ரோல் ஸ்கூட்டர்களை கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழங்கினார். மேலும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் நிதியாண்டில் இரண்டு கோடி ரூபாய் செலவிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட முன்னூற்றி எழுபது பெட்ரோல் ஸ்கூட்டர்களும் இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் நிதியாண்டில் ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பெட்ரோல் ஸ்கூட்டர்களும் கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் நிதியாண்டில் ஐந்து கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பெட்ரோல் ஸ்கூட்டர்களை கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், பணிபுரிபவர்கள் மற்றும் சுயதொழில் புரிவோர்களுக்கு வழங்கிடும் அடையாளமாக ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களின் சாவிகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேற்று முன்தினம் தலைமைச் செயலகத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் திருமதி ப வளர்மதி, தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை முதன்மைச் செயலாளர் திரு முகமது நசீமுத்தீன், மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் டாக்டர் க மணிவாசன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை பெற்றுக்கொண்ட கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்கள்.
மூன்று சக்கர வாகனம் முதலமைச்சர் நம் கையால் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த வண்டி கொடுத்தது மூலிமா என்னால் ஈஸியாக ஆஃபீஸ் போயிட்டு ஒர்க் பண்ண முடியும். என்னோடய பயணம் ரொம்ப ஈஸியாக அமையும். இதன் மூலிமா என்னோடய தன் தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிச்சிருக்கு. முதலமைச்சர் அம்மாவுக்கு மிக்க நன்றி.
ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்து போயிட்டு வர்றதுக்கு இப்போ இந்த வண்டி மூலிமா எனக்கு ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வண்டியை வழங்கின முதலமைச்சர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு வருமானமே கம்மி. ஒரு நாளைக்கு வந்து எனக்கு முந்நூறுரூபா ஆட்டோ செலவு மட்டுமே ஆகும். நான் சம்பாதிக்கிறது மொத்தமே அந்த ஆட்டோக்கே கொடுத்துன்னு இருந்தேன். இந்த வண்டி கொடுத்த அம்மாவுக்கு கோடானு கோடி நன்றி.
நான் வேலை ச டெய்லர் வேலை செய்ய தொட்டு எனக்கு போக்குவரத்து ஆட்டோலேயும் வண்டிலேயும் போகிறது கஷ்டமாக இருந்தது. இப்போ அம்மா வந்து வண்டி கொடுத்ததுனால நான் வேலைக்கு போகிறது சந்தோஷமாக போவேன். நன்றி, மிக்க நன்றி அம்மாவுக்கு.